எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் திரு ஷிவ் கேரா அவர்களுடைய you can win புத்தகத்தை தமிழில் இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
நாம் நம் குடும்பத்தோடு எவ்வளவு நேரம் செலவிடுகிறோம் என்பது முக்கியமல்ல, ஆனால் எப்படி நேரத்தை செலவிடுகிறோம் என்பதே முக்கியம் என்பதை நாம் அடிக்கடி பிறர் சொல்லி கேட்பதுண்டு. இதை பற்றி சிறிது யோசியுங்கள். இது உண்மையா? நகரில் உள்ள மிக சிறந்த உணவு விடுதிக்கு நீங்கள் செல்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். இங்கிலாந்தின் கரண்டிகள், பிரான்சின் பாத்திரங்கள், சுவிட்சர்லாந்தின் சாக்லேட்டுகள் போன்றவற்றோடு ஒரு சுத்தமான சேவையை உங்களுக்கு அங்கே தருகிறார்கள். நீங்கள் தங்க முலாம் பூசப்பட்டிருக்கும் உணவு பட்டியலை பார்த்து நெருப்பில் வாட்டி எடுக்கப்பட்ட கோழிக்கறியை வரவழைக்கிறீர்கள். அந்த விடுதி பணியாளர் சில நிமிடங்களில் திரும்பி வந்து நல்ல சுவையுடன் தயாரிக்கப்பட்ட கோழி இறைச்சியின் சிறிய துண்டினை கொண்டு வருவான். நீங்கள் அதை சாப்பிட்டு விட்டு இவ்வளவுதானா என்று கேட்பீர்கள். பணியாளரோ எத்தனை துண்டுகள் என்பது முக்கியமில்லை, தரம் சுவைதான் முக்கியம் என்று பதிலளிப்பார். நீங்கள் இன்னமும் பசிக்கிறது என்று சொன்னால் அவனும் அதே பதிலைத்தான் மறுபடியும் சொல்வான். இதில் உள்ள செய்தி தெளிவாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். நமது குடும்பங்களுக்கு நாம் செலவிடும் நேரத்தின் தரம் மட்டுமல்ல, அளவும் முக்கியம். உடல்நிலை, ஹெல்த். பணம் சம்பாதிக்கிற செயல்பாட்டில் நாம் நமது உடல் நலத்தை இழந்து விடுகிறோம். பிறகு உடல் நலத்தை மீண்டும் பெற முயற்சிக்கும் போது நாம் சம்பாதித்த பணத்தை இழந்து விடுகிறோம். சமுதாய பொறுப்பு, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. பணம் சம்பாதிக்கிற செயல்பாட்டில் நமது சமுதாய பொறுப்புகளை புறம் தள்ளிவிடுகிறோம். நாமே பலியாகும் வரைக்கும் சமுதாய அமைப்பு சீர்கெட்டு போக அனுமதிக்கிறோம். உங்களுடைய இலக்குகளை இலக்குகளை ஆராய்ந்து பாருங்கள். எதையுமே குறிவைக்காதவன் ஒருபோதும் குறி தவறுவதில்லை. தாழ்ந்த இலக்கை அமைத்துக் கொள்வது மாபெரும் தவறாகும். வெற்றியாளர்கள் குறிக்கோளை பார்ப்பார்கள், தோல்வியாளர்கள் தடைகளை பார்ப்பார்கள். நமது இலக்கு நம்மை தூண்டிவிடும் அளவிற்கு உயர்ந்ததாக இருக்க வேண்டும். அதே சமயம் மனச்சோர்வை தடுத்திடும் அளவிற்கு யதார்த்தமாக இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற எதுவும் ஒன்று நம்மை இலக்கை நோக்கி இட்டு செல்லும் அல்லது அதிலிருந்து வெகு தூரம் விலக்கி கொண்டு போய்விடும். ஒவ்வொரு இலக்கும் கீழ்கண்ட முறைகளில் மதிப்பிடப்பட வேண்டும். இது உண்மையானதா? இது சம்பந்தப்பட்டவர்கள் எல்லோருக்கும் நியாயமானதாக இருக்குமா? இது எனக்கு நல்லெண்ணத்தை பெற்றுத்தருமா? இது எனக்கு உடல் நலத்தையும் செல்வ வளத்தையும் மன அமைதியையும் பெற்றுத்தருமா? இது என்னுடைய பிற இலக்குகளோடு மாறுபடாமல் ஒத்து வருகிறதா? என்னால் இதில் முழு மூச்சுடன் ஈடுபட முடியுமா? கீழ்வரும் உதாரணங்கள் இந்த சோதனையில் தோல்வி அடைகின்றன. பணமே வேண்டாம், ஆனால் நான் நல்ல உடல் நலத்துடன் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினால் அது நிச்சயம் நடைமுறைக்கு ஒத்து வராது. அதாவது இது என்னுடைய பிற இலக்குகளோடு ஒத்து வரவில்லை.
உலகில் பணத்தை எல்லாம் ஒருவன் சம்பாதித்து விடலாம். ஆனால் அவன் தனது குடும்பத்தையும் உடல் நலத்தையும் இழந்துவிட்டால் இதற்கு அர்த்தம் இருக்கிறதா என்ன? போதைப் பொருட்களை விற்று பல லட்சக்கணக்கான டாலர்கள் பணத்தை ஒருவன் சம்பாதிக்கலாம். ஆனால் அவனது மீதமுள்ள வாழ்நாளில் சட்டத்திலிருந்து தப்பித்து ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இது அவனது மன அமைதியை கெடுத்துவிடும். இந்த போக்கு அவனோடு சம்பந்தப்பட்ட எல்லோருக்கும் நன்மை செய்வதாய் இருக்காது. இது அவனுக்கு நல்லெண்ணத்தையும் பெற்றுத்தராது. ஒவ்வொரு இலக்கும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு மதிப்பிடப்பட வேண்டும். எல்லா இலக்குகளும் ஒன்றுக்கொன்று முரண்படாமல் ஒத்துப்போக வேண்டும். செயலற்ற இலக்குகள் எல்லாம் வெற்று கனவுகளாகும். செயல்களே கனவுகளை இலக்குகளாக்குகின்றன. நாம் நமது இலக்குகளை அடைய தவறினால் தவறினாலும் அது நமக்கு ஒரு தோல்வி அல்ல. தாமதமாவது தோல்வி என்று அர்த்தமில்லை. ஒருவரது இலக்கை அடைய மறு திட்டமிட வேண்டும் என்பதையே இது குறிக்கிறது. ஒரு நல்ல தரமான புகைப்படத்தை எடுப்பதற்கு எப்படி ஒரு கேமராவிற்கு ஃபோக்கஸ் அவசியமோ அது போன்ற ஒரு தரமான அர்த்தமுள்ள வாழ்வை நடத்த நமக்கு இலக்குகள் அவசியமாகும். இலக்குகள் நமது தகுதிக்கும் மதிப்புக்கும் தக்கவாறு இருக்க வேண்டும். இலக்குகள் நமது வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோளை தருகின்றன. வெற்றி பெறுவதற்கான துவங்குமிடம் இதுவே ஆகும். நீங்கள் நிலவிற்கே குறிவையுங்கள். ஒருவேளை நீங்கள் குறி தவறினாலும் நட்சத்திரங்களில் ஒன்றாகி விடுவீர்கள். உங்களது இலக்கிலிருந்து நீங்கள் கண்களை நகர்த்தும் போது நீங்கள் பார்க்கிற பயமுறுத்தும் விஷயங்களே தடைகளாகும். இந்த உலகில் உள்ள எல்லோருக்குமே வாழ்வில் ஒரு குறிக்கோள் இருக்கிறது. அந்த குறிக்கோள் ஒருவருக்கொருவர் வேறாக இருக்கலாம். ஒரே விதமான இசைக்கருவியை எல்லோரும் வாசித்தாலும் அந்த இசை கச்சேரி மிகவும் மந்தமாகவே இருக்கும். சிறு திட்டங்களை தீட்டாதீர்கள். நம் இரத்தத்தை கிளர்ந்தெழ செய்யும் சக்தி அவற்றிற்கில்லை. பெரும் திட்டங்களை தீட்டுங்கள். நம்பிக்கையுடன் உயர்ந்தவற்றை குறிவைத்து வேலை செய்யுங்கள். Daniel H Burnham. நாம் எங்கே இருக்கிறோம் என்பது முக்கியமல்ல, நாம் எதை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம் என்பதே பொருட்டாகும். குறிக்கோளற்ற முயற்சியும் தைரியமும் வீணானவை. கவலைகள் நம்மை எதிர்மறை இலக்கினை நோக்கி எதிர்மறை இலக்கினை அமைத்துக் கொள்வதற்கு இட்டு செல்லும். இது நீங்கள் எது நிகழக்கூடாது என்று நினைக்கிறீர்களோ அதை பற்றி எண்ணுவதாகும். செயல்படுதலும் நிறைவேற்றுதலும் ஒன்றல்ல. Activity is not the same as accomplishment. செயல்பாட்டிற்கும் நிறைவேற்றுதலுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. ஃபேபர் என்ற பிரெஞ்சு விஞ்ஞானி இதனை விளக்கி காட்டியுள்ளார். வளர்ச்சியுறும் கம்பளி பூச்சிகளை வைத்து ஒரு சோதனை நடத்தினார். தங்களுக்கு முன்னால் செல்லும் கம்பளி பூச்சியின் பின்னாலேயே கண்மூடித்தனமாக மற்ற கம்பளி பூச்சிகளும் பறக்கும். ஃபேபர் சில கம்பளி பூச்சிகளை ஒரு பூச்சாடியில் வட்டமாக வைத்தார். அதாவது வரிசையை முழுமை செய்யும் கடைசி பூச்சிக்கு பின்னால் முதல் பூச்சி இருக்குமாறு வைத்தார். கம்பளி பூச்சியின் உணவான ஊசி இலைகளை பூச்சாடியில் நடுவில் வைத்தார். கம்பளி பூச்சிகள் ஜாடியில் ஒரு வட்டமாகவோ வலம் வந்து கொண்டிருந்தன. கடைசியில் சுற்றி சுற்றி வந்து ஒரு வாரத்திற்கு பிறகு சோர்வாலும் பசியாலும் அவற்றுக்காக வைக்கப்பட்டிருந்த உணவிற்கு அருகிலேயே விழுந்து செத்தன. கம்பளி பூச்சிகளின் செயலிலிருந்து நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருப்பதால் நீங்கள் எதையும் அடையப் போவதாக அர்த்தமில்லை. ஒன்றை நிறைவேற்றிட நம்முடைய நடவடிக்கைகளை நாமே மதிப்பிட வேண்டும். ஒரு நாள் ஒருவர் தன் மனைவியிடம் காரில் சென்று கொண்டிருந்தார். அவரது மனைவி, என்னங்க நாம் தப்பான பாதையில் போகிறோம் என்று சொன்னார். கணவரோ, அதனால் என்ன, நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதல்லவா என்று பதில் சொன்னார். நாம் செயல்படுதலை நிறைவேற்றுதலோடு போட்டி குழப்பிக் கொண்டால் நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஆனால் எதையுமே அடைய முடியாது. அர்த்தமற்ற இலக்குகள். ஒரு விவசாயியிடம் ஒரு நாய் இருந்தது. அது எப்போதும் சாலையோரத்தில் அமர்ந்து கொண்டு வாகனம் ஏதாவது அந்த சாலையில் வராதா என்று காத்திருக்கும். ஏதாவது ஒரு வாகனம் வந்தால் அது குரைத்து கொண்டே சாலையில் ஓடி அந்த வாகனத்தை முந்த முயற்சிக்கும். ஒரு நாள் அந்த விவசாயியிடம் பக்கத்து வீட்டுக்காரர், உங்களுடைய நாய் எப்போதாவது ஒரு நாள் ஒரு காரை பிடித்துவிடும் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டார். எனக்கு அது பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் என் கவலையெல்லாம் அது அப்படியே ஒரு காரை பிடித்து விட்டாலும் அது அதை வைத்து கொண்டு என்ன செய்ய போகிறது என்பதே ஆகும் என்று பதில் சொன்னார். அர்த்தமில்லாத இலக்குகளை பின்பற்றும் இந்த நாயை போன்றே பலரும் வாழ்வில் நடந்து கொள்கின்றனர். பண்புகளும் நோக்கும், வேல்யூஸ் அண்ட் விஷன். சரியான காரணங்களுக்காக சரியானவற்றை செய்தல். மகாத்மா காந்தியை பொறுத்தவரை உழைப்பில்லாத செல்வம், மனசாட்சி இல்லாத இன்பம், பண்பு இல்லாத அறிவு, நெறி இல்லாத வியாபாரம், மனித தன்மை இல்லாத விஞ்ஞானம், தியாகம் இல்லாத மதம், கொள்கை இல்லாத அரசியல் ஆகியவை ஏழு கொடிய பாவங்கள் ஆகும். ஒரு குழந்தை பிறந்தவுடன் யார் சந்தோஷப்படுகிறார்கள்? பெற்றோர்களும் சொந்தக்காரர்களும் நண்பர்களும். யார் அழுகிறார்கள்? குழந்தைதான். ஆனால் நாம் இறக்கும்போது இதற்கு நேர்மாறாக இருக்கும். நாம் சந்தோஷப்படுவோம். இந்த உலகிற்கு நாம் நம் பங்கை ஆற்றிவிட்டோம் என்ற திருப்தி இருக்கும். நாம் கண்டதை விட சற்றே நல்ல இடமாக இந்த உலகை மாற்றியிருக்கிறோம் என்ற சந்தோஷம் இருக்கும். ஒரு நல்ல ஆத்மாவை இழந்ததற்காகவும் அதனால் ஏழையாகிவிட்டதற்காகவும் இந்த உலகம் அழட்டும். நாம் ஒன்றும் வெறுமனே வெறு பெறுபவர்கள் மட்டுமில்லை, கொடுப்பவர்கள் கூடத்தான். நல்லவர்கள் இறக்கும்போது அவர்கள் இறப்பதில்லை, அவர்கள் இங்கிருந்து மேல் உலகத்திற்கு புறப்பட்டு சென்று விடுகிறார்கள் என்று இந்து தர்மம் நம்புகிறது. அவர்களது நல்ல செயல்களின் மூலமாக அவர்களின் பெயர்கள் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. கடைசியாக நீங்கள் கேட்டதொரு பாராட்டுரையும் எண்ணி பாருங்கள். மக்கள் தங்களது இறுதி மரியாதைகளை செலுத்தும் போது பொதுவாக இறந்தவரது வாழ்நாளில் அவர் செய்த சிறிய கனிவான செயல்கள் பற்றி பேசுவார்கள். சிறிய பரிவான செயல்கள் நம் கண்களில் படாமல் போவதில்லை. உண்மையில் ஒருவர் இவ்வுலகை விட்டு நீங்கியதும் தான் அவற்றை அதிகமாக நினைவு கொள்வார்கள். அந்த நேரத்தில் தான் மக்கள் அத்தகைய உணர்வான பரிவான செயல்கள் எத்தனை அர்த்தமானவை என்பதை உணர்வார்கள். ஒருவர் பெற்றுக்கொண்டதற்காக எப்போதுமே கௌரவிக்கப்படுவதில்லை, கொடுத்ததற்காகத்தான் ஒருவருக்கு கௌரவம் சன்மானமாக வழங்கப்படுகிறது. கல்வின் கூலிட்ஜ். நமது பண்பமைப்பு நாம் எப்படி எடை போடுகிறோம்? How do we judge our value system? நமது பண்பமைப்பை நாம் எப்படி சோதனைக்கு உட்படுத்துவது?
இரண்டு வகையான சோதனைகளே இருப்பதாக நான் நினைக்கிறேன். இறுதி சோதனை அம்மா சோதனை என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் எப்போது எதை செய்கின்ற போதும் எங்கேயும் யாரிடமும் வீட்டிலோ அல்லது வேலையிலோ தனியாகவோ அல்லது மற்றவருடனோ பண்புகள் ஒரு கேள்விக்குறியாகும் போது உங்களுக்குள் நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டியது, நான் இப்போது செய்து கொண்டிருப்பதை என் அம்மா பார்க்க நேரிட்டால் என்னை பற்றி பெருமையாக கருதி நல்லது மகனே என்று சொல்வார்களா அல்லது அவமானத்தால் தலையை தொங்க போட்டுக் கொள்வார்களா? உங்களது பண்புகள் வெகு விரைவாக தெளிவாக்கப்படும். நீங்கள் அம்மா சோதனையில் தேறி பிற சோதனைகளில் தோல்வியடைந்தாலும் நீங்கள் வெற்றி பெற்றவர்தான். நீங்கள் அம்மா சோதனையில் தோல்வி அடைந்து பிற எல்லா சோதனைகளிலும் தேறினாலும் நீங்கள் தோல்வி அடைந்தவர்தான். இது திரும்ப திரும்ப செய்ய வேண்டியது. இது பற்றி எண்ணி பாருங்கள். நீங்கள் பண்பு பற்றிய தெளிவை பெற விரும்பும் போதெல்லாம் உங்களுக்குள் நான் இப்போது செய்து கொண்டிருப்பது எனது அப் அம்மா பார்க்க நேரிட்டால் என்னை பற்றி பெருமையாக கருதி நல்லது என்று சொல்வார்களா அல்லது அவமானத்தால் தலையை தொங்க போட்டுக் கொள்வார்களா என்று கேட்டுக்கொள்ளுங்கள். சந்தேகங்கள் வெகு விரைவாக தெளிவாகிவிடும். நீங்கள் சரியான பதில்களை உடனே எளிதாய் பெற்றுவிடுவீர்கள். அம்மா சோதனை சரிவர வேலை செய்யவில்லை என்றால் என்னிடம் குழந்தை சோதனை என்ற இன்னொரு சோதனை முறை இருக்கிறது. நீங்கள் ஒன்றை செய்கின்ற போது எங்கும் யாரிடமும் வீட்டிலோ அல்லது வேலையிலோ தனியாகவோ அல்லது மற்றவருடனோ பண்புகள் கேள்விக்குறியாக இருந்தால் உங்களை நீங்களே இப்போது நான் செய்து கொண்டிருப்பது எனது குழந்தைகள் பார்க்க நேரிட்டால் நான் அவர்கள் அதை பார்க்க வேண்டும் என்று விரும்புவேனா அல்லது சங்கடத்துக்குள்ளாவேனா என்று கேட்டுக்கொள்ளுங்கள். சந்தேகங்கள் உடனடியாக தெளிந்துவிடும். உங்களுக்கு பதில்கள் கிடைக்கும். இந்த இரு சோதனைகளும் ஒருவனுடைய பண்பை தெளிவுபடுத்துவதில்லை என்றால் அவன் இனி நிச்சயமாக மனிதன் இல்லை. அவனுக்கு மனசாட்சி என்பதை சிறிது கூட கிடையாது. நமது பண்பு அமைப்பு எப்படி மாறுகிறது? How does our value system change? தொடர்ந்து பழக்கப்படுவதால் சகிக்க முடியாதவை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியவையாக ஆகி ஈடுபாடாக மாறிவிடும். இது நடைபெறும் போது சரியாக்கப்படுதல் தொடர்கிறது. காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. Times are changing. நாம் இளைய தலைமுறையினரை பற்றி பேசுகிறோம். அவர்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் அவர்களின் பண்பு அமைப்பு என்னாகிறது? நாம் அவர்களை குற்றம் சாட்டுவதற்கு முன்னால் யாரை குறை சொல்ல வேண்டும் என்று தீர்மானித்து விடுவோமாக. பண்புகளும் நல்லொழுக்கங்களும் பரம்பரை வழியே வருவதில்லை, அவை கற்றுக்கொள்ளப்படுகின்றன என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு முக்கியமானவை எவை என்பதை தெளிவு செய்து கொள்ள வேண்டும். வாழ்வதற்கு நாம் என்ன செய்கிறோம் என்பதும் வாழ்வோடு நாம் என்ன செய்கிறோம் என்பதும், what we do for living versus what we do with the living. எல்லா வேலைகளின் குறிக்கோளும் பணம் இல்லை. பெற்றோர்கள் பணம் பற்றியெல்லாம் எண்ணாமல் குழந்தைகளை வளர்த்து வருகின்றனர். பலர் நிறைய பணம் இருந்தும் மிகவும் ஏழைகளாகவே இருக்கின்றனர். பணத்தை பெறுவது, செல்வந்தனாய் இருப்பது என்ற இரண்டுமே நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும். பணம் பேசுகின்ற போது எப்போதும் அது பொருளோடு பேசாது. உண்மை ஊமையாக இருந்துவிடும். வாழ்வின் மிகவும் துரதிருஷ்டமான விஷயம் என்னவென்றால் மக்கள் பணத்தை சம்பாதிக்காமலேயே பெற திட்டமிடுவதுதான். பணம் பண்ணுவது மிக எளிது, அதை தக்க வைத்துக் கொள்வது மிக கடினமானது. உலகிலுள்ள மிக சிறந்த மிக ஆழமான பொருட்களை காண முடியாது, தொட்டுணரக்கூட முடியாது. அவற்றை இதயத்தால் உணர வேண்டும். Helen Keller. கடினமான உழைப்பு ஒரு மனிதனுக்கு பணத்தின் அருமையை கற்றுத்தருகிறது. ஆகவேதான் இந்த பாடத்தை தங்களது குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் கற்றுத்தர வேண்டும் என்பது முக்கியமாகும். மதிப்பறியாமல் பணத்தை பரம்பரை சொத்தாய் தங்களுடைய முன்னோர்களிடமிருந்து அடையும் இளம் தலைமுறைக்காக நான் வருத்தப்படுகிறேன். படிப்பினைகளும் தக்க வழிகாட்டுதலும் இல்லாததால் அவர்கள் அடிக்கடி எதையுமே பணத்தோடு சம்பந்தப்படுத்தியே பார்ப்பார்கள். எதையுமே வாங்கவும் விற்கவும் முடியும் என்று எண்ணுவார்கள். நிச்சயமாக இது உண்மை அல்ல. பண்புள்ள மக்கள் பணத்தோடும் எதையும் சம்பந்தப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் தங்களுக்கும் விலை நிர்ணயித்துக் கொள்ள மாட்டார்கள். குணம் இது விலை மதிப்பற்றது. It is priceless character. Indecent Proposal என்ற ஆங்கில திரைப்படம் இந்த கருத்தை மிக தெளிவாக காட்டும். ஒரு கள்ள உறவு மிக விரைவாக ஒரு மில்லியன் டாலர்கள் பெற்றுத்தரும். தங்களது மனசாட்சியை இழந்தாவது ஒரே இரவில் திடீரென்று வெற்றி அடைய வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றனர். ஆனால் அது நடப்பதில்லை. ஏனென்றால் உண்மையான மதிப்புகள் விலை மதிப்பில்லாதவை. மதிப்புகளின் மேல் ஒரு விலையை நிர்ணயம் செய்துவிட்டால் அந்த நொடியே அந்த மதிப்புகள் தங்களது மதிப்பை இழந்து விடுகின்றன. அந்த இழப்பை எந்த லாபமும் ஈடு செய்ய முடியாது. பணம் இருப்பது நல்லதுதான், அதனை கொண்டு வாங்கும் பொருட்களும் நல்லவைதான். ஆனால் பணத்தை அடைகின்ற முயற்சியில் பணத்தால் வாங்க முடியாத பொருட்களை நாம் இழக்கக்கூடாது. பணத்தால் எதை வாங்க முடியுமோ அதை மட்டும்தான் வாங்க முடியும். உண்மையில் மிக அரிய உயர்ந்த மதிப்புடைய பொருட்கள் எல்லாம் பணத்தால் வாங்க முடியாதவையே. பணத்தால் எவற்றை வாங்க முடியாது? What money won't buy. மிக உயர்ந்த விஷயங்கள் எல்லாம் பணத்தில் வாங்க பணத்தால் வாங்கப்பட முடியாதவையே. ஒவ்வொருவருக்கும் ஒரு விலை உள்ளது என்பதை நாம் கேட்பது ஒன்றும் அரிதானதல்ல. அந்த முறையில் பேசும் மக்கள் உண்மையிலேயே தங்களை தாங்களே விற்க முற்பட்டு விடுகிறார்கள். நல்ல பண்புகளும் நாணயமும் நல்ல மதிப்புகளும் உடையவர்களை விலைக்கு வாங்க முடியாது. பணம் பொழுதுபோக்குகளை வாங்கலாம், ஆனால் மகிழ்ச்சியை அல்ல. கட்டிலை வாங்கலாம், ஆனால் தூக்கத்தை அல்ல. புத்தகங்களை வாங்கலாம், ஆனால் ஞானத்தை அல்ல. கடிகாரத்தை வாங்கலாம், ஆனால் அதிக நேரத்தை அல்ல. துணைவர்களை வாங்கலாம், ஆனால் நண்பர்களை அல்ல. ஒப்பனையை வாங்கலாம், ஆனால் அழகை அல்ல. உணவை வாங்கலாம், ஆனால் பசி பசி ஆறுவதை அல்ல. வீட்டை வாங்கலாம், ஆனால் குடும்பத்தை அல்ல. மருந்தை வாங்கலாம், ஆனால் உடல் நலத்தை அல்ல. மோதிரத்தை வாங்கலாம், ஆனால் திருமணத்தை அல்ல. வாழ்வின் இரண்டு விதமான துன்பங்கள் உள்ளன. விரும்புவதை அடையாமல் போவது, not getting what we want. துன்புற்றவர்களுக்காக ஒரு பாடல். இறைவனிடம் பலம் கேட்டேன் சாதித்திட வேண்டி, பலவீனமாக்கப்பட்டேன் கீழ்ப்படிய கற்றிட வேண்டி, உடல் நலம் கேட்டேன் உயர்ந்ததை செய்திட வேண்டி, உடல் நலிவுற்றேன் சிறந்ததை செய்திட வேண்டி.
செல்வங்களை கேட்டேன் மகிழ்ச்சியுடன் இருந்திட வேண்டி. வறுமையில் தள்ளப்பட்டேன் ஞானத்தை அடைந்திட வேண்டி. அதிகாரம் தன்னை கேட்டேன் மற்ற மற்றவர்கள் போற்றிட வேண்டி நலிவுற்று போனேன். கடவுளின் தேவையை உணர்ந்திட வேண்டி யாவற்றையும் கேட்டேன் வாழ்வை அணி அனுபவித்திட வேண்டி. வாழ்க்கை தரப்பட்டேன் யாவற்றையும் அனுபவித்திட வேண்டி. கேட்ட எது ஒன்றையும் நான் பெற்றேன் இல்லை, ஆனால் அடைய நினைத்ததை எல்லாம் பெற்றேன். கிட்டத்தட்ட என்னையும் மீறி எனது மௌன பிரார்த்தனை நிறைவேறியது. நானே மற்ற எல்லோரையும் விட அதிகமாக அருளப்பட்டவன்.
நாம் விரும்புவதை பெறுதல், கெட்டிங் what we want. நமது மதிப்பமைப்பு தெளிவாக இல்லாத போது நாம் விரும்புவதை அப்படியே பெறுவது என்பது மிகப்பெரிய துன்பமாகும். அரசன் மிடாஸின் கதை இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. மிடாஸின் தொடல். மிடாஸ் என்ற பேராசை கொண்ட அரசனை பற்றி நாம் எல்லோரும் அறிவோம். அவனிடம் ஏராளமாக தங்கம் கொட்டி கிடந்தது. அவனிடம் தங்கம் வர வர அவன் அதை மேலும் மேலும் பெற விரு பெற விருப்பம் கொண்டான். அவன் தனது ரகசிய அறையில் தங்கத்தை சேமித்து பூட்டி வைத்திருந்தான். நாள்தோறும் அதை எண்ணுவதிலேயே தனது நேரத்தை செலவழித்து வந்தான்.
ஒரு நாள் எங்கிருந்தோ வந்த ஒரு புதியவன் மிடாஸிடம் அவன் விரும்புவதெல்லாம் கிடைக்க செய்யும் வரம் தருவதாக கூறினான். அரசன் மகிழ்ச்சி அடைந்து நான் தொடுவதெல்லாம் பொன்னாக மாற வேண்டும் என்று கேட்டான். அந்த புதியவனும் நிச்சயமாகவா என்று கேட்டான். அரசனும் ஆமாம் என்று பதிலளித்தான். உடனே அந்த புதியவன், நாளை காலையில் சூரிய கதிர்கள் வீச தொடங்குவதிலிருந்து நீ தொடுவதெல்லாம் பொன்னாகும் என்று சொன்னான். அரசன் தான் ஏதோ கனவு கண்டு கொண் கனவு கண்டு கொண்டிருப்பதாகவும் இது உண்மையாக இருக்க முடியாது என்றும் நினைத்தான். ஆனால் அடுத்த நாள் அவன் எழுந்ததும் தன் படுக்கையை தொட்டான். பிறகு அவனது துணிகள் என்று ஒன்றன் பின் ஒன்றாக அவன் தொட்டது எல்லாமே பொன்னாக மாறின. அவன் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தான். அங்கே தோட்டத்தில் அவனது மகள் விளையாடி கொண்டிருந்தாள். அவன் அவளை ஆச்சரியத்தில் ஆழ்த்த நினைத்தான். அது அவளுக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று நினைத்தான். ஆனால் அவன் தோட்டத்திற்கு போவதற்கு முன்னால் ஒரு புத்தகத்தை படிக்க நினைத்தான். அவன் தொட்ட அந்த நொடியே அதுவும் பொன்னாக மாறிவிட்டது. அவனால் படிக்க முடியவில்லை. பிறகு அவன் சிற்றுண்டி சாப்பிட நினைத்தான். அவன் பழத்தையும் தண்ணீர் குவளையையும் தொட்டவுடன் அவை யாவும் பொன்னாக மாறிவிட்டன. அவனுக்கோ பசி. நான் பொன்னை சாப்பிடவும் குடிக்கவும் முடியாதே என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அந்த சமயத்தில் அவனது மகள் வேகமாக ஓடி வந்தாள். அவளை அவன் அணைத்து அணைத்து கொண்டதும் அவள் ஒரு பொற்சிலையாக மாறிவிட்டாள். அங்கிருந்து மகிழ்ச்சி விடை பெற்று கொண்டது. அரசன் தலை கவிழ்ந்து கதறத் தொடங்கினான். அந்த மகிழ்ச்சியாக வரத்தை தந்த புதியவன் மீண்டும் வந்தான். அவன் அரசனிடம் அவன் தனது வரத்துடன் சந்தோஷமாக இருக்கிறானா என்று கேட்டான். அரசன் தான் மிகவும் துயரமாக இருப்பதாக கூறினான். அந்த புதியவன், உனக்கு வேண்டியது உன் உணவும் அன்பான மகளுமா அல்லது தங்க கட்டியும் அவளது பொற்சிலையுமா என்று கேட்டான். அரசன் கதறி அழுது மன்னிப்பு கேட்டான். நான் என்னிடம் இருக்கும் எல்லா தங்கத்தையும் கொடுத்து விடுகிறேன். தயவு செய்து எனது மகளை என்னிடம் திருப்பி தந்து விடுங்கள். ஏனென்றால் அவள் இல்லாததால் மதிப்புள்ள எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் என்றான். அந்த புதியவன் அரசனிடம், நீ முன்பு இருந்ததை விட புத்திசாலி ஆகியிருக்கிறாய் என்று சொல்லி தனது மந்திரத்தை மாற்றிவிட்டான். அரசன் மீண்டும் தனது மகளை உயிருடன் பெற்றான். அவனது மீதமுள்ள வாழ்க்கை முழுவதும் மறந்து விடாதபடி ஒரு பாடத்தை அந்த அரசன் கற்றுக்கொண்டான். இந்த கதை என்ன நீதி சொல்கிறது? தவறான மதிப்புகள் துன்பத்திற்கே இட்டு செல்லும். சில சமயங்களில் நீங்கள் விரும்பியது கிடைக்காததை விட நீங்கள் விரும்பியது கிடைப்பதே பெரிய துன்பமாக இருக்கலாம். வீரர்களை மாற்றும் கால்பந்தாட்ட விளையாட்டை போல் இல்லாமல் வாழ்க்கை என்கிற ஆட்டத்தில் உங்களுக்கு பதில் வேறொருவர் விளையாடுவதோ மறு விளையாட்டுகளோ அனுமதிக்கப்படுவதில்லை. அரசன் செய்ததைப் போல நமது துன்பங்களை மாற்றிக்கொள்ள நமக்கு இரண்டாவது வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம். நீங்கள் எப்படி நினைவில் கொள்ளப்பட விரும்புகிறீர்கள்? How do you like to be remembered? ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருவர் காலை செய்தித்தாளை பார்த்து கொண்டிருந்தார். எதிர்பாராத விதமாக நீத்தார் எதிர்பாராத விதமாக நீத்தார் பகுதியில் தனது பெயர் வந்துள்ளதை பார்த்து ஆச்சரியமும் திகிலும் அடைந்தார். செய்தி பத்திரிகை வேறு ஒருவரின் இறப்பை பற்றி தவறுதலாக செய்தி வெளியிட்டிருந்தது. அவருக்கு முதலில் ஏற்பட்டது என்னவோ அதிர்ச்சிதான். நான் இங்கே இருக்கிறேனா அல்லது அங்கே இருக்கிறேனா? அவர் மீண்டும் அமைதியான பிறகு தன்னை பற்றிய பிறர் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று கண்டுபிடிக்க அந்த நீத்தார் பகுதியை வாசித்தார். டைனமைட் மன்னன் இறந்து விட்டான் என்றும் அவன் சாவின் வியாபாரி என்றும் அந்த நீத்தார் பகுதியில் எழுதியிருந்தது. இந்த மனிதரை டைனமைட்டை கண்டுபிடித்தவர். அவர் சாவின் வியாபாரி என்ற வார்த்தைகளை படித்தபோது, இப்படித்தான் நான் நினைவில் கொள்ளப்பட போகிறேனா என்ற கேள்வியை அவர் தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டார். அவர் தனது உணர்வுகளில் மூழ்கி இந்த மாதிரி நான் நினைவில் கொள்ளப்பட மாட்டேன் என்று முடிவெடுத்தார். அந்த நாளிலிருந்து அவர் அமைதியை நோக்கி பணியாற்ற தொடங்கினார். அவர்தான் ஆல்ஃபிரட் நோபல். அவர் இன்றும் மாபெரும் நோபல் பரிசோடு நினைவு கூறப்படுகிறார். தனது உணர்வுகளுடன் தொடர்பு கொண்டு தனது மதிப்புகளை மறுவிளக்கம் செய்து மாற்றிக்கொண்ட ஆல்ஃபிரட் நோபல் போன்றே நாமும் பின்னோக்கி அடியெடுத்து வைத்து அதே மாதிரி செய்ய வேண்டும். நீங்கள் விட்டு செல்ல போவது எது? நீங்கள் எவ்வாறு நினைவில் இருக்க விரும்புகிறீர்கள்? பிறர் உங்களை பற்றி நல்லதை சொல்கிறார்களா? நீங்கள் அன்புடனும் மரியாதையுடனும் நினைவு கூறப்படுவீர்களா? நீங்கள் இல்லாததை மற்றவர்கள் உணர்வார்களா? சிறு விஷயங்களே பெரிய வித்தியாசங்களை ஏற்படுத்துகின்றன. It is the little things that make a big difference. ஒரு நாள் காலை பொழுதில் கடற்கரையில் ஒருவன் நடந்து கொண்டிருந்தான். காலையில் எழும் அலைகளோடு நூற்றுக்கணக்கான நட்சத்திர மீன்கள் அடித்து வரப்பட்டு அலை பின்னோக்கி போகும்போது அவை கரையிலேயே விடப்படுவதையும் சூரியனின் கதிர்கள் பட்டு அவை செத்து போவதையும் கண்டான். புதிய அலை ஒன்று வருவதையும் அதோடு நட்சத்திர மீன்கள் அடித்து வரப்படுவதையும் கண்ட அந்த மனிதன் சில அடிகள் முன்னெடுத்து வைத்து ஒரு மீனை எடுத்து மீண்டும் கடலில் நீரில் எறிந்தான். இதனையே திரும்ப திரும்ப செய்தான். அவனுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த ஒருவனுக்கு அவன் என்ன செய்கிறான் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.